நீ ஒரு மொக்க பீசு, ரோஷமே இல்லை, இந்த மாதிரி கொளுத்தி போட்ட பிக் பாஸ் இறங்கி ஆடுற கேர்ள். ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான பிக் பாஸ்ல அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் ஷோவில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ராஜாராணி டாஸ்க் நடந்துட்டு வருது. அதில் ஏகப்பட்ட கலவரங்கள், ராஜதந்திரங்கள், வன்மம் இந்த மாதிரி இருந்தாலும் சுவாரஸ்யம் மட்டும் கொஞ்சம் கூட இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. பல பேர் பார்க்குற இந்த நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாக கொண்டு போகிறதுமே போட்டியாளர்களினுடைய கடமையாக இருக்குது. ஆனால் வன்மத்தை இறக்கி வைக்கிற வேலையை மட்டும் தான் அவங்க தவறாமல் பண்ணிட்டு வராங்க. இதனாலேயே இந்த சீசன் வெறுப்பாக போய்கிட்டு இருக்குது. அதுலேயும் சாச்சனா ஜெஃப்ரி கிட்ட நடந்துக்கிட்ட முறை நிச்சயம் கண்டிக்கத்தக்கது. இதை வார இறுதியில் விஜய் சேதுபதி நிச்சயம் கேட்பாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த வாரம் யாரு சுவாரஸ்யம் இல்லாத போட்டியாளர்கள் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் 2 பேரை தேர்ந்தெடுக்க சொல்றாரு. அதன்படி ஒட்டுமொத்த வீடுமே சேர்ந்து சௌந்தர்யா அண்ட் சிவகுமார் இவங்க 2 பேரை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதில் இப்போ வெளியாகி இருக்கிற ப்ரோமோல 2 பேரையுமே உட்கார வச்சு ஹவுஸ்மேட்ஸ் அவங்களுடைய மனசில் இருக்கிற கடுப்பை எல்லாமே வெளிப்படுத்திட்டு வராங்க. இதுவும் பிக் பாஸ் கொளுத்தி போட்டது தான். அதில் சௌந்தர்யாவை மொக்க பீஸு, கியூட்டுன்னு பண்ணுற வேலை எல்லாமே கேவலமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேர்ள்ஸ் டீம் பார்த்தீங்கன்னா ரவுண்டு கட்டுறாங்க. அதே போல் சிவகுமாரை உங்கள் ஒரிஜினல் முகம் இன்னும் வெளியவே வரலை அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி சொல்கிறாங்க. ஆனால் தர்ஷிகா அது எல்லாத்தையுமே தாண்டி உங்களுக்கு ரோஷமே கிடையாதா, எங்கள் வீட்டில் இருக்கிற உப்பையும் சேர்த்து கொடுக்குறோம், அப்பயாச்சும் ரோஷம் வருதான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசினது கொஞ்சம் அதிகப்படியாக தான் தோணுது. ஆனாலும் ப்ரோமோவை நம்ப முடியாது, நிகழ்ச்சி மொக்கையாக போனாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படியா இந்த வார நாட்கள் நகர்ந்த நிலையில நாளைக்கு வீட்டை விட்டு யார் வெளியேற போகிறது அப்படிங்கிற எதிர்பார்ப்புமே இருக்குது. அதில் சாட்சனா கிளம்பணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வந்துட்டு எல்லாருக்குமே இருக்குது. ஸோ எனிவே இந்த வீக் வந்துட்டு யார் எவிக்ட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பெயர்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிடுங்க. நான் அப்படியே இந்த வாரம் இந்த ராஜாராணி டாஸ்க் எப்படி போச்சு அப்படிங்கிறதையும், யார் இந்த வீக் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.